Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
Hey darling, I love you.
I love you too.
Sir, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். சார்,
பொண்ணான கையை வந்து அந்த பெரிய தட்டிடுங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
என் வாய்ஸ் தாம்மா, கொஞ்சம் இருமா ஆரம்பிச்சுக்கிறேன், அப்புறம் போலாம்மா.
மானங்கட்ட பையல, ஏ மானங்கட்ட பையல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு அறிவிட்ட பையல, செத்த பையல.
Ramu, I love you டா.
Love you darling.
Ramu, I love you.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
I love you too.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த வேலை முடிஞ்சா
பெரிய மரியாதை வச்சிருக்கேன் போ.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஐயா ஐயா, நீங்க யாருயா?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
நாய் வந்துருச்சு, சேகர் எங்கயா?
அடங்கொம்மால. ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்ட நீ என்ன? வீட்டுல ஒரே சண்டல.
என்னையா கீழே ஆடுது?
அதாவது காலு, ஃபுல் பேண்ட் எல்லாமே ஆடு.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
ஐயா நிகழ்ச்சிக்கு போயிடலாமா?
ஐயா நான் போயிட்டேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ரெண்டு வாரம் எங்க படிக்க?
போயிட்டேன் வந்துட்டேன், விடுங்க.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஏன் பரவாயில்லையா?
எங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு பெட்டி வச்சோம்னா எங்கன வச்சானே தெரியல.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஒளிச்சாங்க வைப்பீங்க.
நான் உன்னை ஏன் இவ்வளவு நம்புறேன் தெரியுமா? எவன்கிட்ட இல்லாத தைரியம் உன்கிட்ட மட்டும்தான்டா இருக்கு.
சிட்டி செங்கல்பட்டு.
ஆ, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
இந்த பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
மாமா
வருத்தப்படாத சிவாஜி, நடக்க போற நல்லதை மட்டும் நினைச்சுக்கோ.
மூக்குல மூக்குத்தி, காதுல லோலாக்கு, முடி, இதெல்லாம் என்ன மாமா?
நான் வேஷம் கேட்கணும், அப்பதான் நான் பாசம்னு சொல்லுவேன்.
மூடிட்டு
என்ன நீ லோலாக்குன்ற பீலாக்குன்ற சொல்ற?
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
நான் அப்பவே சொன்னேன், தேவையில்லாம போய் இங்கிலீஷ்லாம் போகாத மறந்துடுவேன் நான் சொல்றேன்.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.